என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
ம்.
என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு அப்படின்னு என்ன தெரியுமா?
ம்.
நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துக்களையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமையாகும். எப்படின்னா என்ன சொல்றாரு? நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துக்களையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர்.
ம். ம். அது அறிவு உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்காரு.
ஆமா, இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா வழக்கம் போல எடப்பாடி, சீமான், விஜய் அவர்களுக்கு குரல் பொருந்தும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். ம். எல்லாருக்கும் பொருந்தும். ஆமா. ஆமா.
ம், அதாவது நாலு வரி எழுதியிருக்காங்க.
ஆ. இல்ல, அவங்க எழுத மாட்டாங்க, இதெல்லாம் அவங்க சீண்ட மாட்டாங்க.
அதுக்காக நம்மளும் ஒரு ஆ
நீங்க ஒரு பாட்டை நீங்க வந்து எடுத்து விடுங்க.
அதான் நம்ம ஒன்று எழுதியிருக்கிறோம், அவன் ஒன்று எழுதியிருந்தான்.
ஆ.
நம்ம என்ன எழுதுறோம்னா, பாப்பா பாப்பா நீ ஒரு பனை ஒரு பால்வாடி பாப்பா, பாப்பா பாப்பா நீ ஒரு பனை ஒரு பால்வாடி பாப்பா, கரூரை விட்டு ஓடுன பார்ப்பனிய பாப்பா, கரூரை விட்டு ஓடுன பார்ப்பனிய பாப்பா, உன் அரசியல் அறிவை பார்த்து உலகமே கை கொட்டி சிரிக்குது பாப்பா, உன் அரசியல் அறிவை பார்த்து உலகமே கை கொட்டி சிரிக்குது பாப்பா.
ஆ. ம். சூப்பர். ஆ. ஓகே. ஆ. ஓகே. ஆ. கை கை கொட்டி சிரிக்குது பாப்பா. ஆ.
எக்ஸாம்பிள் நம்ம ஸ்பீடு.
ஆ. ஸ்பீடு ஸ்பீடு. சரி, இன்னைக்கு என்ன சிறப்பு தகவல்களோட வந்திருக்கீங்க?
சிறப்பா சிறப்பு தகவல்னு என்ன, தாவேக்கால இருந்து பனையூர் பண்ணையார் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காப்புல வழக்கம் போல.
ஆமா. ம். ஆ.
அந்த அறிக்கை வந்து பட்டு பயங்கரமா வைரல் ஆகி இந்த
ஏங்க, திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாராமா?
திமுகவையா?
திமுகவை போட்டு இந்த அறிக்கையை துவம்சம் பண்ணிட்டாராமே.
ஆமா, அதாவது மொட்டை கடுதாசி மொட்டை கடுதாசின்னு நான் இது வரைக்கும் கேள்வி போட்டிருக்கேன்.
சரி,
உண்மையிலே நான் இப்பதான் பாக்குறேன் ஒரு மொட்டை கடுதாசிய. இது வரைக்கும் நான் பார்த்தேன்.
அப்படியே இருக்குது.
ஆமா, அதுல வந்து பச்சை கிளிக்கிற பேரே இல்லைங்க.
என்னங்க சொல்றீங்க?
திமுகன்னு கத்திட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் பேசுறோம் திமுகன்னு. ஆனா சத்தியமா இல்ல ஒரு வார்த்தை கூட திமுகன்னு இல்லைங்க.
இல்லைங்க, நான் ஆனா நான் அந்த அறிக்கையை வந்து இதுல போட்டிருந்தாங்க, அந்த இது கார்டு போடுவாங்கல்ல, அதுல பார்க்க உடனே bjp போட்டு.
ஒரு படம் படிச்சீங்கன்னா அது bjp எழுதுற மாதிரியே இருக்குது. சரி, அப்படியே அப்படியே படிச்சுட்டு வந்தாலும் அதுல திமுகங்கிற வார்த்தையே இல்ல.
ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா, அவதூறு பரப்புவதையே தன் வாழ்நாள் முழுவதும் வந்து கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய அப்படின்னு சொன்ன உடனே நான் இல்ல, அது ஒன்று இருக்கு.
அப்படி வச்சிருக்கிறது யாரு? bjp, அடுத்தது சீமா, அவ்வளவுதானே.
முப்பத்தி ஆறு லட்சம் பேர் என்னமோ, என் ஞாபகம் கரெக்டாக இருந்தா, அவங்க வந்து ஒரு அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு ஐடி விங் மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க bjp. உலகத்திலேயே அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு லட்சக்கணக்கான பேர்த்த வச்சிருக்கிற ஒரே கட்சினா அது bjp தான் அப்படின்னு உலக பத்திரிகையாளர்கள் ஆய்வாளர்கள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க, பல புள்ளி விவரங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இவர் சொல்றாராட்டுருக்குன்னு நினைச்சிட்டேன்.
அதெல்லாம் இல்ல, அந்த அறிக்கையை வெளியிட்டோன்னே அந்த வரைக்கும் குபுக்குன்னு பத்திக்கிச்சு, குபுக்குன்னு வைரல் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
பார்த்தா எல்லா வேலையும் ஓரங்கிட்டு அதே எடு இருக்கிற எல்லா வேலையும் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? இருக்கிற எல்லா வேலையும் ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு அதை எடு, அந்த அறிக்கை எடு, என்ன ஐயா என்ன சொல்லிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு வந்து ஒரு பகுப்பாய்வு செஞ்சு அதை பகுப்பாய்வு பண்றது நேற்று முழுக்க வேலையை வச்சிருந்தாங்க. என்ன தெரியுமில, நான் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இது பணக்காரர்களின் உலகம், பணக்காரர்களின் உலகம்னு.
ம் ம்
இது வந்து இந்த அறிக்கை விஜயோட அறிக்கையை விட்டோன்னு எடுத்தாங்கல்ல, அதுல புருவன் ஆயிடுச்சு.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, பிரச்சனை போயிட்டு இருக்குது, ரெண்டுல குண்டு வெடிப்பு, எஸ்ஐஆர் பிரச்சனை போயிட்டு இருக்குது, வழக்கு போயிட்டு இருக்கு, இவ்வளோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இந்த அறிவு திருவிழாங்கிறது ஏற்கனவே ஒரு மூணு நாலு நாளாக நடந்துகிட்டு இருக்குது இந்த ஃபேரு.
டெல்லியில குண்டு வெடிப்பு நடந்திருக்குது. ஆ ஆமா ஆமா
அது அப்பையெல்லாம் இதை பத்தி பேசாத இந்த ஊடகம் விஜய் வந்து ஒரு அறிக்கையை விட்டோன்னு பேசுது அப்படின்னா ஏன் பேசுது தெரியுமா?
ஆமா இல்லை.
இந்த அறிக்கையை ஏன் எடுக்கிறாங்கன்னா, இந்த அறிக்கையை எடுத்து சாதாரண மனிதர்கள் கிடையாது, லெகசி மீடியா என்று சொல்லப்படுகிற பணக்காரர்கள் வைத்திருக்கிற அந்த ஊடகங்கள் கையில் எடுத்ததன் மூலியமாகத்தான் அறிவு திருவிழா விஜய் பேசிட்டாரு அப்படின்னா முழுக்க முழுக்க பணக்காரர்கள் கையில் தான் டிவிக்கெல்லாம் இருக்குது.
ம் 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 ஆமா.
அப்ப அவங்க என்ன பேச நினைக்கிறாங்களோ அதை பேசுறது தான் பணக்காரர்களின் உலகம் என்று அடிக்கடி சில இடதுசாரிகள் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அது இந்த விஷயத்துல புருவா இருக்குது. இருக்கிற எல்லா வேலையும் விட்டு விட்டு இவன் வந்து ஒரு மூணு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்துருக்கான்னு உட்காந்து பேசுறீங்களே, அப்ப இது பணக்காரர்கள் வேலை தானே. நீங்க என்ன பேசணும்னு முடிவு பண்றீங்களோ அதை எல்லா வேலையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும்.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ வந்து ஒரு நாலு நாளாக அறிவியல் திருவிழா நடந்திருக்கு.
ஆமா,
அதுக்கு முன்னாடி சில நாட்கள் ப ஒரு மாதத்துக்கு முன்பே
அறிவு திருவிழா இங்க டெய்லி நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது.
இப்படிப்பட்ட ஒரு இது நடத்த போகுதுங்கிற அறிக்கையை வந்து திமுக வெளியிட்டிருக்குது. அதை சோசியல் மீடியா பல இதில் வந்து பரவி இருக்கு. ஆனால் இவ்வளோ நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த, ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பை இது கட்
இல்ல ஒரு கான்செப்டா எழுபத்தஞ்சு ஆண்டு கால திமுக அப்படின்னு ஒரு கான்செப்டா உருவாக்கி எழுபத்தஞ்சு கால அந்த பவள விழா திமுகவில் நடந்த விஷயங்களை ஒரு தொகுப்பாய்வா பண்றாங்க. அதான் கான்செப்ட். ஒரு கான்செப்ட்ல பண்றாங்க அறிவு திருவிழாங்கிறத. அதை நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை.
நீங்க அதை
இன்னொன்று, அது வெறும் திமுகவுக்கான புத்தகங்கள், திமுகவுக்கான இது அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுருந்தாங்கன்னா அதை நீங்கள் மீடியாக்கள் பேச வேண்டிய தேவை இல்லை. ஆனால் அங்கே அனைத்து பதிப்பகங்களும் இருக்குது, முற்போக்கு பதிப்பகங்கள் அத்தனையும் இருக்குது.
அதுதான் மேட்ரு.
இதில் நீலம் உள்ளிட்ட நீலம் உள்ளிட்ட எல்லாருக்குமான அந்த ஸ்ட்ராங் அரங்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அது இல்ல, அது இதுல முக்கியமான அந்த முற்போக்குன்னு வார்த்தை போட்டாங்கல்ல, அங்கதான் பிரச்சனை.
அங்கதான் சிக்கலா?
அங்க சில பேரால வர முடியாது. யாரால வர முடியாது? ஆர்எஸ்எஸ் வச்சிருக்க பத்திரிகையால வர முடியாது, தினமலத்தால வர முடியாது, சில வலதுசாரி கும்பல்கள் இருக்காங்க அவங்களால வர முடியாது, சமையல் கலை வல்லுநர்கள் வர முடியாது, சமையல் புத்தகம் கிடைக்காது, சரியா?
வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது. முக்கியமா கிடைக்காது,
அந்த ஜோசிய புத்தகம் கிடைக்காது.
கிடைக்காது,
இந்த மாதிரி பிற்போக்குத்தனங்களை பேசுகிற எந்த புத்தகமும் கிடைக்காது.
கிடைக்காது.
முழுக்க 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 முற்போக்குத்தனமான அறிவியல் சம்பந்தமான புத்தகங்கள் தான் கிடைக்கும்.
அறிவு சார்ந்த புத்தகங்கள் தான் கிடைக்கும். ஆமா,
இப்படி சொன்னாலே ஏடிஎம்கே அங்கே வர முடியாது, சீமாண்டி அங்க வர முடியாது, bjp வர முடியாது, விஜய் வர முடியாது.
அப்படி bjp வர முடியாது,
ஆட்டோமேட்டிக்கலி இந்த வலதுசாரிகள் கேம் அவுட்.
அவ்வளவுதான்.
அங்கதான் அவனுக்கு பிரச்சனை வந்து போச்சு. ஏன்னா இவங்க இவங்க எல்லாம் ஸ்டாலே போட முடியாது. நீ யாரு, நீ என்ன புக் வைக்க போற? இதெல்லாங்க வந்து இவர்களின் சாம்ராஜ்யம் ராவணாண்டி. இப்போ அப்படி ஓரம் போ, அப்படி ஜோசிய புத்தகம் ஒன்றும் நடக்காது.
ஜோசி புத்தகம், விஜய் பாரதம் அதெல்லாம் வைக்க முடியாது.
ஆமா, அந்த கோபம் தான் முக்கால்வாசி இவங்களுக்கு.
இல்லை, எனக்கு ஒன்று தோணுச்சு, ஆனந்தவிகடன் கூட ஒரு பதிப்பகம் வச்சிருக்குல்ல, அவங்க அவங்க ஏன் இப்போ ஸ்டால் போடல?
ஆமா, ஆன்மீக விகடன் எங்க அதாங்க, நீங்க ஆனந்த விகடன் பப்ளிகேஷன்லாம் அதுவும் வந்திருக்கும்.
அங்கே உள்ள போட்டிருக்காங்களா? ஆ ஆ ஆ
சிம்பிளா சொல்லியிருப்பாங்க, இது முற்போக்கு திருவிழாங்க, கண்டபடி க அந்த ஜோசியம், பேய் பிசாசு, சமையல் இதெல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமாம்.
சாரி பாஸ், நாங்கள் வரல அப்படின்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க.
புத்திசாலித்தனமாக ஒரு வாதம் ஒன்று வச்சாங்க.
என்னது?
ஏங்க, அது நடத்துறது திமுக, திமுக நடத்துகிற ஒரு புத்தக திருவிழா, அது ஒரு கட்சி சார்ந்த விஷயம் இல்லைங்க.
ஆமா,
அதை எப்படிங்க நாங்கள் வந்து மீடியா வந்து போட முடியும்?
ஆ
நீங்கள் பொதுவாக விஷயம் ஒரு விஷயம்னா நாங்கள் போட்டிருப்போம்.
ம்
ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்கள் எப்படிங்க வந்து போடலாம், நீங்கள் எப்படி குற்றச்சாட்டு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு நல்ல கேள்வி வந்து ஒரு பாயிண்டான கேள்வி கேட்குறாங்க.
கரெக்ட், கரெக்டு தானே? நல்ல ஒரு கரெக்ட். பெரியார் இருந்தால் சந்தோஷப்பட்டுருப்பாரு. இந்த மாதிரி தான் நீங்க கேள்வி கேட்குறீங்க. இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டேன், எவனுமே பதில் சொல்லாத முடி ஒரு கேள்வி கேட்டில, வெரி குட் ராமானே அப்படின்னு சொல்லியிருப்பாரு பெரியார் இருந்தா.
ஒரு கேள்வி கேட்டேன். சொல்லுங்க.
பதில் இருக்கா அதுக்கு?
ஆ, கொஞ்சம் கஷ்டம்தான்.
பதில் இருக்கா? ஆ அப்படியா?
பனையூர்கிட்டே வந்து தேவடு காக்கிறவங்க வந்து சொல்ற பதிலா இது?
ஏண்டா விஜய்ங்கிறவன் எந்த எத்த எந்த தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறான், எதுலையாவது பங்கெடுத்திருக்கானா?
இல்ல, அவனுக்கு எத்தனை கவுன்சிலரு, எத்தனை ஒன்றிய கவுன்சிலரு?
ஆ அவன் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து, அவன் உசு விட்டதுல இருந்து, பி பண்ணதுல இருந்து, லெட்டின் போனதுல இருந்து, நடந்ததுல இருந்து, ஓடுறது ஓடுறதுல இருந்து எல்லாத்தையும் அவன் மாநாடு போட்டானா, எத்தனை மணிக்கு வந்தான், அவன் பரிசு கொடுத்தானா, இதெல்லாம் ஒரு செய்தியா?
த்ரிஷா கூட போனாரா, கீர்த்தி சுரேஷ் கூட போனாரா? ம்.
இதெல்லாம் ஒரு செய்தின்னு போடுற நீங்க, அதுவும் விஜய்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்துல ஒரு பர்சன்ட் கூட நீங்க மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கறது கிடையாது.
அறிவு திருவிழான்னு நடத்துறாங்க. அறிவு திருவிழானா திமுகவுக்கு மட்டும்தான் சொந்தமா?
இல்லையே, அறிவு இருக்கிறவனுக்குலாம் சொந்தது. என்ன தெரியுமா பிரச்சனை உங்களுக்கு? இந்த கரூர் மீட்டிங் எதுக்கு நடத்தப்பட்டது தெரியுமா? கரூர்ல வந்து ஃபர்ஸ்ட் முப்பது விழா நடந்தது, அடுத்தது அதிமுக ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆமா. ம்
அங்க ஒரு மாச காட்டணும்னு அதே மாதிரி மனித கூட்டங்களை கூட்டணும்னு தான் இவன் போய் திருவள்ளூர்ல நடக்க வேண்டிய அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு கரூர்ல கூட்டினான்.
ம்
இட் மீன்ஸ் என்னன்னா, நீ கூட்டுல அதே மாதிரி நானும் கூட்டத்தை கூட்டுறேன் பாரு அப்படின்னு கூட்டி விட்டான்.
ஆமா. ஆ, நான் கூட்டி காட்டுறேன். ஆமாங்க, சூப்பர் ஐடியாங்க.
இப்ப என்னன்னா, இப்ப இவங்க அறிவு திருவிழா நடத்தி விட்டாங்க.
இப்போ அவங்க அதை விட இல்ல இல்ல,
நான் திருமண தற்கொலை திருவிழா நடத்த முடியும் இல்ல?
ஏங்க இப்படி ஓப்பனா உடைக்கிறீங்க?
ஏ
இப்போ திமுக ஒரு அறிவு திருவிழா நடத்துது, விஜய் வந்து அதை விமர்சிக்கிறாரு.
ஆமா
இது அறிவு திருவிழா கிடையாது, இது அவதூறு திருவிழான்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ இது அவதூறு திருவிழா, உண்மையான அறிவு திருவிழா எப்படி இருக்கும்?
ஆ
இப்ப எப்படி முப்பது விழாவுக்கு போட்டியா நீ கரூர்ல போய் நாற்பத்தி ஒரு பேரை கொன்னையும்
கிழிச்ச நீ முப்பது விழா என்ன பண்ணிருக்கணும், ஐம்பது விழா நடத்திருக்கணும் ஒண்ணு.
போட்டிருக்கணும்.
ஆனா நீ என்ன பண்ண, முப்பது விழாவில் நடந்த கூட்டம் இருந்துச்சுன்னா அந்த கூட்டத்தை விட பெரிய கூட்டம்.
இல்லைங்க இல்லைங்க, ஆ இல்லை இல்லை
என்ன பைத்தியமே, முப்பெரும் விழானா நீ ஒரு ஐம்பெரும் விழா நடத்து, அதுதானே விஷயம்.
இல்லைங்க.
கலைஞர் பண்ணார்ல, நீ ராமாயணம் எழுதுனா நான் வந்து சிலப்பதிகாரத்தை எழுதுவேன்டா, விவேகானந்தர் பர வச்சுனா நான் கண்ணகிக்கு செலவு பண்ணா,
ஆ ஆ விவேகானந்தர் சிலை வச்சுன்னா நான் திருவள்ளுவருக்கு சிலை வைப்பேன்.
திருவள்ளுவர்
நீ சீதை பத்தினின்னு சொன்னீங்கன்னா என் கத் கண்ணகியை நான் கொண்டு வந்து நிறுத்துவேன்.
அவ்வளவுதான்.
நீ வந்து கீதை.
நீ விவேகானந்தர் மண்டபம்னா நான் வள்ளுவர் கோட்டம் கட்டுவேன்.
ஆமா, இதுதான் அரசியல், இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இப்படி பண்ணணும்டா ஸ்ட்ராட்டஜி. ஏண்டா முப்பது விழா நடத்தணும், ஐம்பது விழா நடத்தணும். நீ அங்க மனித தலையில வச்சு நீ என்ன பண்ண முடியும்?
அது தேவைப்பட்டுச்சு.
என்னது?
அது எங்க படத்துக்கு வந்து ஷூட்டிங்க்கு ஆள் தேவைப்பட்டுச்சு.
இல்ல இல்ல, அவனுக்கு என்ன கோவம்னா, இவன் அறிவு திருவிழா வச்சு விட்டானு, வச்சு என்கிட்ட தற்கொலை தான் இருக்குது, இந்த தற்கொலையில வச்சு நான் தற்கொலை திருவிழா நடத்த முடியும் அப்படிங்கிற கோவத்துலங்க மூணு பக்கத்துக்கு ஒரு மொட்டை கடையா சொல்லியிருக்காங்க.
ஆ அறிவு அறிவு அது முன்னுக்கு முன்னு முரணா இருக்கு. முதல் பத்திக்கு ரெண்டாவது பத்தி முரணா இருக்கு.
அதை பத்தி சொல்ல, அதை பத்தி நீங்க யோசிக்கவே கூடாது.
அதை பத்தி கவலை இல்லை.
அந்த பக்கத்தை ஆக்சுவலா எல்லாரும் என்ன பண்ணிருக்கணும்னா, இப்படி நாரா கிழிச்சு தூக்கி போட்டு போகணும், போயிட்டே இருக்கணும்.
ஒரு படத்துல ஒரு பேப்பர் ஒருத்தர் கொடுப்பார், சுந்தரராஜன் நினைக்கிறார். அவர் வாங்கி அதுல ஒண்ணும் இல்லை கீழே போட்டுரு.
அது ஒண்ணும் இல்ல, தூக்கி தூர போட்டுருப்பா அவனோட அறிக்கை முழுக்க அந்த மாதிரி தான் இருந்திருக்குது.
அப்படிதாங்க இருக்குது, அது அப்படிதாங்க இருக்குது.
ஆமா, அதாவது திமுகவுக்கு வந்து இவங்களை பார்த்து பயப்படுதான், அதான் இவங்களுக்கு வேலையா, திமுகவுக்கு தான் வேலையா?
ம் ம் ம்
ஒண்ணும் இல்ல, இந்த மூணு பக்கம் அறிக்கை எதுக்கு தெரியுமா வந்திருக்குது?
ம்
திமுக வந்து விஜயை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. ஒண்ணு தெரியுமா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நல்ல பரபரப்பா ஏதோ விமான நிலையத்துக்குள்ள udhaiyanithi Stalin போயிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
udhaiyanithi Stalin போனா பத்திரிகையாரங்க பார்த்தா சரி ஓகே வந்திருக்காங்களே எல்லாரும், சரி ஏதோ கேட்க வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நீட்டணும்னா விஜய் வந்து அட போங்க போங்க, ஓ எவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்காரு, சும்மா வந்து விஜய் குஜய்னுட்டு சத்தியமா இப்படியே பண்ணாரு.
ம் ம் நான் எவ்வளவு வேகமா அவசரமா போயிட்டு இருக்கிறேன். சரி நீ ஏதோ உருப்படியா ஏதோ கேப்ப.
அவர் கடுப்பாயிட்டாரு சீரியஸா. ஏங்க வேற ஏதாவது முக்கியமானதை கேட்க வரீங்கன்னு நினைச்சேன், என்னங்க சம்மந்தமே இல்லை அவனை பத்தி எங்க கேட்க கிளம்பிட்டாப்ல. அந்த கோவம் அறிவு திருவிழா என்ன பண்ணிட்டாப்லன்னா, அட்டையெல்லாம் இருக்கு, தட்டினா கீழே வந்து அப்படின்ட்டாப்ல. சரி அப்படி சொன்னார்ல, அப்படின்னு ஆள் கோவப்பட்டான். அப்ப நீ அட்டையா நீனு எங்களை வந்து எங்களை பத்தி பேசுறாங்க, எதையுமே சொல்லல, எதையுமே சொல்லல.
இல்ல, அவர் பேரு குறிப்பிட்டு சொல்லல, கட்சி குறிப்பிட்டு சொல்லல, எதுவுமே சொல்லல. ஆனா புரிய வேண்டியவங்களும் கரெக்டா புரிஞ்சிருச்சு.
அது ஒரு அதான் சொல்றேன், அது ஒரு அட்டை. இங்க சில அட்டைகள் இருக்குது, அந்த அட்டையை தட்டினா கீழே வந்துடும், அவ்வளவுதாங்க பேசினாரு.
இது எளிமையா சொல்றேன் பாரு. இந்த மெரினா பீச்சில் நடிகர்களுடைய அட்டையெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமா,
நீங்க பக்கத்துல போய் நின்று போட்டோ எடுத்துட்டு வருவாங்க. அங்கேயும் கூட்டம் கூட்டமா போவாங்களா. அப்படி ஒரு குறிப்பிட்டு தான் அவர் சொன்னார். தாஜ்மஹாலில் செட்டு போட்டிருப்பாங்க, பாரிஸ் செட்டு போட்டிருப்பாங்க, மாதிரி ஈபிள் டவர் செட்டு போட்டிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
விஜய் ஒரு செட்டுன்டாப்ல, நீ ஒரு செட் ப்ராப்பர்ட்டி, ஒரு அளவுக்கும் கிடையாது, சுயமா ஒரு முடிவெடுக்க முடியாது, நீ வந்து ஒரு அட்டை பாக்ஸ் இல்ல, நீ வந்து ஒரு பிளைவுட்
காத்தடிச்சா விழுந்துரும், காத்தடிச்சா விழுந்துரும், மழை பெஞ்சா நமுத்து போயிடும், மொத்தத்துல அது தாங்காது.
அப்படி சொன்னோன்னே ஐயாவுக்கு தாங்கல. அட்டை என்னைய பார்த்து அட்டை என்டியா, உன்னைய பார்த்தாலும் சொல்லலையே, பொதுவா அட்டைன்னாரு.
அவர் பொதுவாக தான் சொன்னாரு.
இங்க பல அட்டைகள் இருக்குது, சீமான் ஒரு அட்டை கத்தி, நீ ஒரு அட்டை கத்தி, எடப்பாடி ஒரு அட்டை கத்தி, அந்த அட்டகத்தையும் சொன்னாரு.
ம் ம் ம்
உனக்கு சொல்ற எல்லா ஊமைகளும் எடப்பாடிக்கும் பொருந்தும்.
பொருந்தும், சீமானுக்கும் பொருந்தும்.
அவருக்கு எடப்பாடி இல்ல இல்ல udhaiyanithi Stalin எடப்பாடியை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. நீ ஏமாத்துற நீ.
எடப்பாடி என்ன எடப்பாடி, Modi amithsha வை தூக்கி போட்டு பந்தாடிட்டு இருக்கிறாரு.
அது ஒண்ணு, அது ஒண்ணு. எடப்பாடி உதயநிதிக்கு பதில் சொல்றதுக்கே பம்புறாப்புல. அது அது விடுங்க. அது ஏன்னா அவர் உங்களை மாதிரி கிடையாது, அவர் சுயமா யோசிச்சு பேசுறவரு. கலைஞர் ஸ்பான்டேனியஸ் அவர்கிட்ட இருக்குது. ரேபிட் ஃபயர் மாதிரி ஆன்சர் பண்ற அந்த அந்த இது அவர்கிட்ட திறமை அவர்கிட்ட இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, ஒரு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு.
ஒரு வாரத்தில் தட்டி விட்டு அந்த கோபத்துல இந்த அறிக்கையின் வெளிப்பாடு இருக்குது.
நீங்க எனக்கு ஒண்ணு தோணுச்சுங்க, இப்ப இந்த அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காருல்ல, இந்த அறிக்கையை விஜய் தானே விட்டுருக்காரு.
என்னது? ஆமா
அதுல உங்களுக்கு எதுவும் சந்தேகம் மாற்று கருத்து அதெல்லாம் எதுவும் இல்லைல்ல? இந்த இந்த வரிகள் எல்லாமே விஜய் தானே
தெரியல, எவனையாவது எழுதி எவனாவது எழுதி வச்சுட்டு போய் திருடிட்டு வந்தாலும் கூட அது இருக்கலாம். அவன் ஐடியில வெளில வந்திருக்குது, ட்விட்டர்ல போட்டிருக்காங்க.
வந்திருக்குல்ல வந்திருக்குல்ல.
ஆமா.
இப்போ இந்த அறிக்கையை ஒருவேளை நீங்க சொன்னீங்களா அந்த கோபத்துல விஜய் கிளம்பி பத்திரிகையாளர்களை வர வச்சு இந்த அறிக்கையை அப்படியே வந்து பத்திரிகையாளர் முன்னாடி பேசுறாருன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
இப்ப பார்த்தே படிக்கட்டும்பா, நான் வேணான்னு கூட சொல்லல. இந்த அறிக்கையை நான் வேற அறிக்கையை வேற இவங்க எழுதுனது அவங்க எழுதுனது பெரிய அறிஞர்கள் எழுதுனதெல்லாம் படிக்க சொல்லல.
ம்
நீ விட்ட அறிக்கையை அந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு வச்சு அந்த இடத்துல நேரா பார்த்து படிச்சிரு.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? என்ன நீங்க வந்து மைண்டு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இப்ப எதுக்கு பத்திரிகையாளர்லாம் பத்தில அவன்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏங்க இந்தியாவில் இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேருங்க பத்திரிகையாளர் சந்திக்காத ரெண்டே ரெண்டு பேர்.
எங்க அதை பத்தில பேசக்கூடாதுங்க.
ஒன்னு ஐயா Modi, இன்னொன்னு எங்க அண்ணன் விஜய். பத்திரிகையாளர் இது வரைக்கும் சந்திச்சதே கிடையாது.
ஏங்க பூமர் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் மக்களுக்கே தெரியுங்க.
இல்ல இந்த அறிக்கையை பத்திரிகையாளர் சந்திச்சு நீ பேசுங்கிற, நீ படிங்கிற, நான் பேசக்கூட வேண்டாம், அதை படிங்கிற.
படிக்க மாட்டாங்க அவன்.
அப்புறம்
ஏங்க நடக்காத பேசு. அவர் வந்து ரொம்ப அறிவுபூர்வமா பேசுற மாதிரி ஒரு, அதாவது இந்த அறிக்கையில ஏதாவது அறிவுபூர்வமா சொல்லணும்ல, அது மாதிரி சொல்லியிருக்காப்ல.
ம் ம்
பெரியாரின் அண்ணாவின் கொள்கைகளை விட்டு விலகு விலகுகிறீர்கள் அப்படின்னு பேசியிருக்கான்.
ம் அப்படியா?
சரி, அவங்க விலகுறாங்க, நீ எந்த இடத்துல இருக்கிற? நீ எந்த இடத்துல பெரியாரையும் அண்ணாவையும் போற்றி புகழ்ந்த?
பனையூர்ல பனையூர்ல இருக்காரு.
என்னது என்ன போட்டோவுக்கு மாலை போடுறதா?
பனையூர்ல அது எந்த வீடுன்னு எந்த வீடுன்னு தெரியல, எந்த வீடுன்னு தெரியல.
பெரிய இல்லப்பா, பெரியார் அண்ணாவின் கொள்கையில தவெக எந்த வகையில வந்து பின்பற்றுச்சு?
ஆனா பனையூர்ல இருக்காரு. நாங்க வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறோம்ல சிலை, சிலையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கோம்.
நீங்க கொள்கை படத்தை வச்சிருக்கு, நானும் தாங்க வச்சிருக்கிற.
ஆ நீங்க சிலையை வீட்டு
அது வச்சிருக்கிறதுக்கு என்ன? பாமக தான் பெரியார் கொள்கை இருக்குது, அம்பேத்கர் இருக்கிறாரு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கல் எடுத்து விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சிலையை வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம், கொள்கையை எங்க மனசுக்குள்ள வச்சிருக்கோம்.
ஆ வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. நீங்க மனசுக்குள்ள மனசா மனசாட்சி, அந்த மனசாட்சியில நீங்களே அதிபரா இருந்துங்க, நீங்களே வந்து மேயரா இருந்துங்க, மனசுக்குள்ளே ஆட்சி பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
எந்த தடையும் கிடையாது. எங்க அண்ணன் ஒருத்தர் அதிபரா இருக்காரு ரொம்ப நாளா, அவருக்கு எந்த போட்டியுமே கிடையாது.
அவன் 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 அழிஞ்சு ஒஞ்சிட்டான். அடுத்து நீங்க ஏன் பண்ண வந்திருக்கிற? அதானே?
இல்ல நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஆகட்டும், எங்கேயாச்சும் எப்பயாச்சும் விஜய்ங்கிற பேர் எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல, அட்டங்கிற பேரை சொல்லுங்க.
அட்டா ஒரு பேரா? அட்டா ஒரு பேரா? அப்ப நீ அட்டகத்தியா?
அவரு கூமுட்ட
சீமான் பேர் எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல.
அண்ணாமலை பேர் எங்கேயா சொல்லியிருக்காங்களா? ஏய், உங்களை எல்லாம் அவங்க ஒரு பொருட்டாவே கருதுறது இல்லை. எனக்கு என்ன காமெடினா,
இவனுங்க என்ன தெரியும், நம்ம சொல்றதுனால நம்மள திமுக நினைச்சுக்கிட்டாங்க.
எனக்கு என்னன்னா
இல்ல அது நம்மள ஆட்கள் வந்து இவங்க எடுத்து பேசுறதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாம தான் திமுக, இது திமுக அப்படிலாம் கிடையாது ராஜா.
இல்ல
இப்ப விஜய் நம்மளை எதிர்த்து பேசலாம், நம்ம விஜய் லெவல்ல இருக்கிறோம் நம்ம.
ஆமா பின்ன ஓ விஜய் எப்படி திமுக நடத்திட்டு இருக்காரு அந்த மாதிரி
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? நம் நம்ம பேசுனா நம்ம பேசுனா என்ன தெரியும் பண்ணணும், தாவே காலம் நம்மள மாதிரி இருக்கிற பாய்ஸ் வேணா பேசணும். இவர் யூடியூபரு இல்ல வேற யாரோ சில்லற பசங்க யாராவது தான் பேசணும்.
பேச விடணும். ஆமா ஆமா.
நம்மளுக்கு விஜய் பேர் சொல்லிட்டு இருக்கிறாப்ல. அப்ப நம்ம விஜய் லெவல்ல இருக்கிறோம்,
இப்போ விமர்சிக்கிறவங்க எல்லாம் நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் விமர்சிக்கிறவங்க எல்லாம் திமுக நினைச்சுக்கிட்டாங்க.
திமுக நினைச்சிட்டு பேசிட்டு இருக்குது.
இது இது எல்லாமே திமுக சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி இருக்குங்க.
என்னது?
எடப்பாடி எவ்வளோ பெரிய அறிவாளி, ஜீனியஸ் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும்.
ஆமாமா ஆமாமா, கம்பராமாயணத்துல ஷேக்ஸ்பியர் என்ன அப்படியே.
அவர் சொல்ற அளவுக்கு வந்து ஒரு அறிவாளின்னு தெரியும். ஆனா அவரை கூட மதிச்சு முதலமைச்சரும் ஸ்டாலினும் உதய உதயநிதியும் எதிர்கட்சி தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லையா, அவரை மதிச்சு கூட இவங்க பேசுறாங்க, அறிக்கை விடுறாங்க.
ஆமா, அவரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். என்ன இருந்தாலும் அறுபத்தொன்பது சீட் வச்சிருக்காரு அவரு. ஆமா ஆமா ஆமா.
அவர் ஒன்று சொன்னா அடுத்த அறிக்கை அவங்களை எதிர்த்து வருது.
அதுவும் ஸ்டாலின் அவர்கள் தான் கொஞ்சம் மரியாதை பேசுறாரு. உதயநிதி udhaiyanithi Stalin கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் பேசுறாப்புல எடப்பாடி.
அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
பாபா கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கலாம். அவரு ரொம்ப சுவாரஸ்யமா பேசுற பேர்ல கொஞ்சம் பகடி பண்ணிடுறாப்புல. அது எடப்பாடிய அங்க அவராவது பரவாயில்லைங்க, ஒரு பெரிய வயசு, இள வயசு, என் வயசு உள்ளவர், இது நாங்கள் எங்களுக்குள்ள பேசிக்கிறோம்.
ஆமா,
இந்த பையன் எங்க குறுக்க வராப்புல, நான் யாருங்க குறுக்க விட்டு பேசுறது?
அது வேற. எடப்பாடிக்கு வந்து உதயநிதின்னு சொல்ல தெரியாது, உதயாநிதி.
அப்படியா?
அந்த உதயாநிதி இருக்காரு அப்படிம்பாரு. சரி, அதை விடுங்க. நம்ம என்ன எடப்பாடி பத்தி பேச வந்தோம், அது விஜய் பத்தி பேச வந்திருக்கோம்.
எடப்பாடியை பத்தி பேச அந்த நாள் போகாது.
விஜய் பத்தி பேச வந்திருக்கோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக நீதிக்கு எதிராக அவங்க செயல்படுது திமுக.
சரி, சமூக நீதிக்கு ஆதரவா நீ என்ன செயல்பட்ட?
சமூக நீதினா என்னன்னு முதல்ல சொல்லு.
இல்ல, அதாவது மதச்சார்பற்ற சமூக நீதினு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இன்னைய வரைக்கும் வெளில சொல்லலாம். அவங்க அப்படியே பூட்டி அவனுக்கு வீட்டுக்கு வந்து பீரோல வச்சிருக்காங்க. என்னடா இது மதச்சார்பற்ற சமூகம் சொல்லி தொலைங்கடா. சரி, நீ அவங்க பண்ணல, அதுக்கு என்ன ஐடியான்னு சொல்லுங்க, அதை நம்ம பண்ண சொல்லுவோம்.
ஏங்க கமா போட மறந்துட்டாங்க. மதச்சார்பற்றக்கும் சமூக நீதிக்கும் இடையில ஒரு கமா போடாம போட்டுட்டாங்க. அது
அப்படியா? இல்ல இல்ல, சமூக நீதினா சமூக நீதினா எப்ப என்ன, இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்டிருக்காப்புல.
ஆமா.
ஏ பைத்தியமே, இந்த அறிவு திருவிழாவுக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்ல
ஏய், அதை நடத்துறது திமுகடா. நீ கேட்க வேண்டிய தமிழ்நாடு அரசு கிட்ட. தமிழ்நாடு அரசுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது. முதல்ல ஏன் உசுர வாங்குற? இல்ல, எனக்கு ஒண்ணும் புரியலங்க. ஒரு அதாவது இந்த மாதிரி எதிர்வினையாற்றுறதுலாம் எப்ப நடத்துவாங்கன்னா, ஒரு கட்சி ஒரு மீட்டிங் போடுதுன்னா ஒன்று சொல்லுவாங்க. இப்போ அது முன்னாடி தான் நடக்கும். அது எப்படின்னா, நீங்க வந்து திமுக காரன் வந்து மீட்டிங் போட்டு திட்டிட்டு போய் அடுத்த நாளே அதிமுக அந்த இடத்துல மீட்டிங் போட்டு ஒரு திருமுனை பேச்சுக்கார பேச வைப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இப்படிதான். ஒரு இடத்துல ஒரு கட்சி மீட்டிங் போட்டு திட்டினாங்க பேசுனாங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லுவது அடுத்த நாள் கூட்டத்தை போட்டு அவங்களுக்கான ரிப்ளை பேசுவாங்க.
அதுக்கு பதில் சொல்ற விதமா ஒரு கூட்டத்தை போடுவாங்க. ஆமா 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 ஆமா
இதுதான் ஜனநாயகம். நீ ஒன்று மக்கள்கிட்ட பேசுனா அதை அப்படியே நானும் பேசுவேன்டா, இதான்டா ஜனநாயகம், இதான் எதிர் எதிர்ப்புணர்வு, இதான் பதில் சொல்லுவாங்க.
ஆமா. இவங்க வைத்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க.
இல்லை அவங்க ஒரு புது குற்றச்சாட்டை வச்சுட்டு போவாங்க, மாட்டி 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 மாற்றி மாற்றி மீட்டிங் போடுவாங்க.
புது குற்றச்சாட்டை வைப்பாங்க வைப்பாங்க வைப்பாங்க.
இதுதான் யதார்த்தம்.
ஆமா ஆமா.
சரி, நீ அவங்க கூட்டம் போட்டாங்க, நீ கரூர்ல கூட்டம் போட்ட, அது அதுவே தப்பு.
ம் ம்.
இப்ப அவங்க அறிவு திருவிழா நடத்துறாங்க, சரியா?
ம் ம்
அது அவங்க கட்சியோட ப்ராசஸ்.
ம்.
அது சம்பந்தமே இல்லாம நீ எதுக்கு அறிக்கை விடுற? சம்பந்தமே இல்லாம நீ எதுக்கு விமர்சனம் பண்ற? எனக்கு புரியலையே. பெரியார நான் சொல்றேன் பாருடா, ஆறு மாத தாவேக்கான்னு போடு.
அடிப்படை அறிவுக்கே நாங்க அல்லாடிட்டு இருக்கோம், நீங்க பேரறிவு திருவிழாங்கிறீங்க.
இல்ல அப்படியே போடு, இல்ல அப்படியே போடுங்க, அடிப்படை அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு போடு. ஆறு மாத தவெக, ஆறு மாத தவெக வரலாறு, காவியும் கருப்புன்னு போடு, காவியும் சேப்புன்னு போடு ஒண்ணு. அதை எனக்கு திமுக தனியா நடத்துறதுங்க, அதுல விமர்சனம் பண்றது உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு முதல்ல?
விமர்சிக்கலாம், அது வேற விஷயம்.
இல்லைங்க, கட்சியா நடத்துதுங்க.
ஆ
அது எங்க ஒரு மூளைக்குள்ள தெருவுல நடத்துது, அது என்ன பிரச்சனை உனக்கு? அது சம்பந்தமே இல்லாம நீயா போய் இன்னலாய் மண்டையில அடி வாங்கிக்கிற அடி வைக்கிற.
அறிவு கிரிவுன்னு ஏதோ சொல்றீங்க, அப்புறம் அது எங்களுக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது, குழப்பமா இருக்குல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ்நாடே சரியில்லையா?
ஆ.
தமிழ்நாடே கெட்டு போச்சுங்க. அது ஒன்றும் அது. ஆனா அந்த அந்த இவன் இருக்கான் வளர்ந்து கெட்டவன், அந்த அவன் சின்ன பண்ணாரு யாதவ கடன் ஒருத்தர் இருக்கானு, அவன் சொல்றான் கலைஞருக்கு தலை தலைவருக்கு கலைஞரை பிடிக்கும்னு.
ம் ஆ ம்
என்ன முரண் இது? கலைஞர் முதலமைச்சரானது அறுபத்தி ஒன்பது தான், நீ அறுபத்தொன்பது ஒன்பதுக்கு பிறகு தான் பிடிக்காதுங்கிற என்ன பிரச்சனை?
ஆமாம்.
ஏதாவது போதை போட்டிருக்கீங்களா?
ம்.
தெளிவா பேசணும் ஏதாவது. அதை தாண்டி முதல்ல ஒன்று சொல்றேன் கேளுங்க. இது வந்து ரொம்ப அற்பத்தனமான ஒரு ஒரு கோழைத்தனமான, திரும்ப திரும்ப யாரோ அன்னைக்கு சொன்னாங்க, நம்ம இவரு நம்ம மதுரை சத்யா தான் ஒரு அஞ்சு ஏழு நிமிஷத்துக்கு பேசினாப்ப சன் நியூஸ்ல, அந்த வீடியோ வைரல். லிட்ரலி அவனுங்க அவங்களோட அந்த மொத்த தேர்தல் விஷயத்தையும் தோல் உரிச்சிட்டாப்புல. கோழைத்தனமான ஒரு அரசியல். எந்த இடத்துலையுமே திமுகனோ கலைஞரனோ நேரடியாக குற்றச்சாட்டு பேசுறது எதுக்கு? நீங்க அரசியல் இருக்கிற முதல்ல அரசியல்ல தைரியம், அரசியல் இல்லை எதுல இறங்குறதுக்கு முதல்ல தைரியம் வேணும்.
இதில் ஒரு வேண்டுகோள்
திமுகங்கிற பேச சொல்றதுக்கு உனக்கு என்ன தைரியம் இல்லை? கலைஞர்னு சொல்ற தைரியம் இல்லை, இல்லை bjp ன்னு சொல்ற பார்ப்பனின்னு சொல்ல உனக்கு தைரியம் இல்லை. நீ எல்லாம் எதுக்கு அரசியல் வர?
இல்லை, நாம் வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் Kalagakkaaran சார்பா, இனிமே விஜய் சார்பில் TVK சார்பில் ஒரு அறிக்கை விட்டா அதில் யாரை குறிப்பிடுறீங்க?
என்னது
bjp பேசுகிறீங்களா, bjp சொல்கிறீங்களா, Modi சொல்கிறீங்களா, amithsha வை சொல்கிறீங்களா, அதிமுகவை சொல்கிறீங்களா, திமுகவை சொல்கிறீங்களான்னு சொல்லிருங்க.
தயவு குறிப்பிட்டு தொலைங்கடா. நான் ரொம்ப ஆக்சுவலி நான் இந்த வீடியோக்காக தான் பேசுகிறேன்.
ம்
நான் முழுக்க முழுக்க அந்த மூணு பக்கம் அறிக்கையும் நான் bjp க்கு எதிராக தான் நினைக்கிறேன்.
ம்.
அது பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தது.
நான் நான் என்னோட நான் என்னோட பேஸ்புக்ல அப்படிதான் போட்டிருக்கேன்.
அந்த அறுபத்தி ஒன்பது மட்டும் தூக்கிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் அப்படியே பொருந்தது.
அவ்வளவுதான். It's going to be B J P தான். நான் வாழ்த்து போட்டிருக்கேன் தலைவா, bjp எதிர்த்து பேசுறதுக்கு வாழ்த்துக்கள்.
நான் என்ன சொல்றேன், அந்த எண்ப எண்பத்தி ரெண்டுன்னு மாத்திட்டோம்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ கரெக்டு. ஆமா, கட்சி ஆரம்பிச்சாங்க.
ஏன்னா bjp அப்பதான் துவங்கினாங்க.
ஆமா, அதை மட்டும் மாத்திட்டோம்னா கரெக்டா இருக்கும். ஒரு பேரை சொல்றது தைரியம் இல்லை. ஒன்னே எழுபத்தஞ்சு ஆண்டு கால திமுக அதை பேசுனா உனக்குலாம் வேலைக்கே ஆகாது.
இல்ல இல்ல, இதுல கடைசியா வந்து ஒரு என்னது அது பால்வாடி பசங்களுக்கு ஒரு பாட்டு வேற.
பாட்டா அல்ல, அதுக்கு மட்டும் சொல்றாப்புல பரனில் கிடக்கிற புத்தகத்தெல்லாம் எடுத்து கொண்டாந்து போடுறாங்க, எல்லாம் வந்து வாங்கி.
ஆ ஆ
அதை பத்தி உனக்கு என்ன பிரச்சனை? இல்ல உனக்கு என்னடா பிரச்சனை? உன டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறணுமா, தென்னை மரத்துல ஏறணுமா, செவுத்தை இடிச்சு விட்டோமா, கூரையை பிரிச்சோமா, வந்து கோயில் மேல ஏறி உட்காந்தமான்னு இருக்கணும், சரக்கை போட்டோமா, பிரச்சனை பண்ணோமான்னு இருக்கணும்.
எனக்கு ம் புத்தகத்துக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
புத்தகத்துக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஏடா தற்குறி, என்னது
இல்ல எனக்கு ஒரு எப்போ ஒரு கேள்வி வருது, விஜய் படிச்சதாக ஏதாவது புத்தகம் எப்பயாவது ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் இந்த புத்தகம் படிச்சிருக்கேங்க.
விஜய் மடிச்சதாக சொல்லியிருக்காங்க. விஜய் சோப்பு போட்டது தெரியும்.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் வேண்டாம், ஏன் வேண்டாம்? உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுங்கன்னு சிவாஜி கிட்ட போய் கேட்டா சிவாஜி என்ன சொல்லுவாரு? நான் கட்டபொம்மனா நடிச்சது, நான் வஉசியா நடிச்சது, நான் பாரதி ராசன் நடிச்சது, ராஜபாட்டு ரங்கதுரை திருவிழாவில் நடிச்சது, தில்லான சிக்கல் சண்முக சுந்தரம் அப்படிதானே சொல்லுவாரு.
ம் நடிச்சிருக்கேன், இதில் நடிச்சிருக்கேன், அதில் நடிச்சிருக்கேன், ஆமாம் அதில் நடிச்சிருக்கேன், இந்த இதில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு ஏதோ நடிச்சு சொல்லுவார் சொல்லுவார்.
இவன்ட்ட போய் கிடச்சு சொன்னான் அவன்.
எனக்கு ரொம்ப
மாமியாருக்கு சோப்பு போட்டு விடுவாப்புல. எனக்கே அசிங்கமா இருக்குது, நான் அதெல்லாம் பேச மாட்டேன். ஆனா ஒரு இடத்த சென்சிபிளா அந்த வயசுல அவருக்கு அவ்வளவுதான் சென்சிபிள் இருந்திருக்குது.
அவ்வளோ. இப்போ மட்டும்
அதான் சொல்ல வந்த.
அப்படியா?
இப்போ அதுதான் இருக்குது. நீங்க இப்ப போய் கேட்டீங்கனாலும் அன்னைக்கு மாமியாருக்கு சோப்பு போட்டதை பத்தி பேசுவாப்புல. என்ன படாது, சக்தியும் சிவனும் சேர்ந்தாமா ஜில்லா ஜில்லாவுல காஜல் முன்னாடி சோப்பு போடுவாப்புல.
இது ஆமா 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 ஜில்லா. ம்
அதுதான் அவருக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? அந்த லெவல்ல தான் இருக்கிறாப்புல. உனக்கு இந்த புத்தகம் பரணு கரையான் அரிச்சது அதெல்லாம் உனக்கு அவசியம் இல்லை.
இல்லை எனக்கு புரியல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்காலத்தையே கேள்விக்குறாக்க குறியாக்குற மாதிரி ஒரு எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து இங்கே என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க.
அது ஆ
அதை பற்றிலாம் ஏதாவது தெரியுமா?
இல்ல அதை பத்தி சரி, அதை பத்தி கபட நாடகம் ஆடுது.
ஆ
நீ ஒரு நல்ல நாடகத்தை தான் ஆடி தொலையன். திமுக கபட நாடகத்து இல்ல கபட நாடக திமுகன்னு பேசல.
இப்போ உன் கூட இருக்கிற உன் ம்
ஏ லூசு போயில, நீ ஒரு நல்ல நாடகத்தை ஆடி காம. நீ தான் கூத்து, நீ வந்து கூத்தாடி தானே, நல்லா கூத்தாடி தானே.
அவங்க என்ன ப அவங்க ம் ம்
ஒரு கபட நாடகத்தை போட்டு காட்டு. எஸ்ஐஆர் எதிர்க்கிறேங்கிற என்ன கேஸ் போட்டிருக்கியா?
ம்
ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கியா? அதுக்கு ஏதாவது உன்னோட தொண்டர்களை ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்கியா? இல்ல எஸ்ஐஆர் ஆதரித்து யாராவது ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ம்
அதோட நிலைப்பாடு என்ன? ஒன்னுத்தையுமே பேசாம சும்மா சாதி வாரி கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
தப்பு தப்பா தப்பு தப்பா
பைத்தியக்கார போல என்ன சம்மந்தம் இருக்குது? நான் கேட்கிறேன்.
நீங்க
நீ இந்த இதுல எஸ்ஐஆரை பத்தி பேசியிருந்தீங்கன்னா கூட நான் கொஞ்சம் இதை சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா கரண்ட்ல போயிட்டு இருக்குது. சாதி வாரி கணக்கெடுப்பு சப்ஜெக்ட்ல கிடையாது.
எஸ்ஐஆர்லாம் பெரிய விஷயங்க, அதெல்லாம் தெரியாதுங்க உங்களுக்கு. ஏங்க அது
ஏன் தெரியுமா அவனுக்கு கவலை இல்லை? எவனுக்குமே ஓட்டு கிடையாது. எந்த பையனுக்கும் ஓட்டு எங்க ஓட் லிஸ்ட்டுக்கும் ஓட்டர் ஐடிக்குமே வித்தியாசம் தெரியலங்க.
தெரியாது.
ஓட் லிஸ்ட்ல போய் பேரை செக் பண்ணிட்டு, மச்சான் நண்பா நான் ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன், எது கட்சி கேம்ப் போட்டு உட்காந்துருக்காங்க. அங்க ஓட் லிஸ்ட் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதை அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு பேரை பார்த்துட்டு,
ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க.
நண்பா நான் ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன், நானும் நண்பா நான் ஓட் லிஸ்டா, அது ஓட் லிஸ்ட் பூத்து ஸ்லிப்பு கூட ஓட்டு போற அன்னைக்கு கொடுப்பாங்க.
இல்லையா? ஆமா கொடுப்பாங்க.
இது ஓட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்றது.
ஓ சரி சரி சரி.
கேம்ப் போட்டு இருக்கா இல்லையா, இல்லைன்னா இரு சேர்த்துக்கிறதுக்கு வேலையை பார்க்கணும், அதுதான் கேம்ப். இதை பார்த்துட்டுங்க இந்த லெவலில் தான் ஓட்டு பத்தி புரிதல் இருக்குது.
ம். இல்லை எனக்கு
இவனுக்கு ஓட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அதனால எஸ்ஐஆரை பத்தி கவலையும் கிடையாது. ஏன் தெரியுமா எஸ்ஐஆர் எதுக்குறான் முதல்ல அவன்?
ம் ம் ம்
நான் இன்னைக்கு இப்போ யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எஸ்ஐஆருங்கிறது அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாதிரி அது சிஏ மாதிரியான ஒரு சட்டம்.
ஆமாம்.
நீங்கள் வந்து எஸ்ஐஆரை தூக்குறதோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, bjp யோடது சிறுபான்மையின மக்கள், சில வந்து பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், இவங்களை வந்து அந்த ஓட் லிஸ்ட்லேருந்து வெளில எடுக்கிறது தான் அதோட குறிக்கோள் பாஜக வச்சிருக்கிறது.
ம். பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள்.
அதுல சிறுபான்மையின மக்கள் வர்றதுனால எஸ்ஐஆர்னு வரும்போது அவன் எதிர்க்கிறான்.
ம்.
ஏன்னா சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு லைட்டா அவனுக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அதுல தான் இருக்கு.
அந்த அக்கறை எல்லாம் இருக்கா என்ன?
இல்ல ஓட்டு போயிடக்கூடாது. ஏன்னா அக்கறை எங்க இருந்துன்னா அந்த மக்கள் கண்டுபிடிச்சு காரி துப்புருவாங்க, அந்த மக்கள் கண்டுபிடிச்சு காரி துப்புருவாங்க.
அந்த பக்கம் இவனை ஏங்க நம்பிட்டு இருக்கிறாங்க?
இல்லைங்க, இவனை வந்து அப்படிதானே பாக்குறாங்க. அப்படி அப்படி ஒரு பார்வை இருக்குது, இவர் சிறுபான்மையினத்துக்காக வர்றாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதை வந்து மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, ஸ்மெல் பண்ணிடுவாங்கன்ட்டு இவன் லைட்டா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சிறுபான்மையின மக்களுக்கு எந்த ஆதரவாக இல்லை அவங்க சம்பந்தப்பட்ட திட்டங்கள் ஏதாவது வந்ததுன்னா அதுல மட்டும் தலையை கொடுப்பான்.
அதுக்காக இறக்கி விடப்பட்டவர் தானே அவரு.
வேற எதுலையும் ஆமா வேற எதுலையும் தலையை கொடுக்க மாட்டான் அவன். நீங்க ஒன்றிய அரசு வந்து சிறுபான்மையின மக்களை குறித்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ ஒரு தகவலோ சொன்னா அதுல மட்டும்தான் ஐயா அரசியல் பண்ணுவார், வேற எதுலையும் பண்ண மாட்டார். நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எஸ்ஐஆர்லாம் உள்ள வந்தது கூட இந்த சிறுபான்மையின மக்கள் ஏதாவது நம்மளை கேள்வி கேட்டுருவாங்களோ, அந்த விதத்துல நம்ம நம்ம அடைய அடையாளப்படுத்திடுவாங்களோ, எதிராக பேசுறான் அப்படின்னு.
இல்ல, திமுகவுக்கு போகக்கூடிய காலங்காலமாக போயிட்டு இருக்கிற சிறுபான்மையின வாக்குகளை பிரிச்சுட்டு திமுக பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக இறக்கி விடப்பட்ட ஒரு நபர் தான்.
ம்
அந்த காரணத்தினால அவர் அந்த வேலையை கரெக்டாக செய்கிறாரு.
இல்ல இல்ல இது இல்ல இல்ல இது ரொம்ப ரொம்ப நுட்பமானது.
அது
அதாவது bjp சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசுதோ, என்னென்னலாம் சொல்லுதோ, என்னென்ன தகவல் கொடுக்குதோ, ஆ அவ்வளவுதான் கிரெடிட் எடுத்துக்கிறார்.
அதெல்லாம் இவர் எதுக்குற மாதிரி எதிர்த்து கிரெடிட் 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 எடுத்துக்கிறது.
ஏன்னா சிறுபான்மையின மக்கள் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுல மட்டும் அரசியல் பண்றாப்புல, வேற எதுலயும் பண்றது கிடையாது.
ம்.
அரசியலே அதுல தான் வச்சிருக்கிறாப்புல அவரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதை மட்டும் தான் அரசியல பண்றாப்புல. அதன் அடிப்படையில தான் இந்த எஸ்ஆர்ஐ அவர் எதிர்க்கிறாப்புல. சும்மா எதிர்க்கிற அறிக்கையில எதிர்க்கிறது, களத்துல ஒண்ணும் கிடையாது. நீ அறிக்கை விட்டு என்ன பண்ண போற?
இப்போ திமுக திமுக வந்து வழக்கு இல்லை, தி திமுக வந்து வழக்கு போட்டிருக்கு.
நீ என்ன பெரிய கலைஞரா இல்ல ராகுல் காந்தியா? ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கான குழுக்கள் அமைச்சு அந்தந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு பூத்துக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை பேர்னு அமைச்சு அந்த எஸ்ஐஆர் என்ன அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா முறைகேடு பண்ணுறாங்களா செக் பண்ண சொல்லி ஒன்று பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து ஒரு வார் ரூமை செட் பண்ணி, அதாவது என்னதான் அந்த நம்பர் கொடுத்து உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு ஒன்று இப்படியான செட்டப் பண்ணியிருக்காங்கல்ல.
அதான் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, கொடுத்து யாருக்கு என்ன டவுட்டு
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? எஸ்ஐஆருக்கு எதிராக என்ன பண்ணியிருக்கீங்க?
இதான் ஒரு மூணு பக்கத்து அறிக்கை விட்டுருக்கோம், அவ்வளவுதான்.
ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க அது.
சாவுங்க.
அது இல்லாம கடைசியில ஐயா வந்து முத்தாய்ப்பா எவனோ ஒரு மூதேவி ஒரு கவிதை மாதிரி ஒன்று எழுதி கொடுத்துருக்குது.
கவிதை இல்லைங்க அது, அவங்க பால்வாடி தொண்டர்களுக்கான ஒரு பிரைமரி இது
ஒரு உரைநடை ஒண்ணு ஏதோ எழுதி கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க.
ஓகேவா?
ஜானி ஜானி எஸ் பாப்பாங்கிற மாதிரி ஒரு பாட்டு அது.
ஆமா. என்ன முண்டை கலப்பைங்களா, ஒன்னும் தெரியாத உங் நீங்களே நாலு வரி எழுதும் போது எழுபத்தஞ்சு வருஷம் திமுக அதுக்கு எழுத தெரியாதா? எதையாவது பேசி தொலைங்க. எழுத்தாலே பிரபலமானவர் அவரு. அவருக்கெல்லாம் நீங்க எழுதுனீங்கன்னா திருப்பிக்கிட்டு எழுதுனாங்கன்னா தாங்குவீங்களா நீங்க?